நம்ம வீட்டில் யாருக்காவது அம்மை போட்டால் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள்: வெளியாட்கள் யாரும் வீட்டுக்குள் விடக்கூடாது. வீட்டு முன் வேப்பிலை கட்ட வேண்டும். வீட்டு ஆட்கள் வெளியில் போய் வந்தால் கைகால் கழுவி விட்டு தான் வீட்டுக்குள் செல்ல வேண்டும். வீட்டில் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். தாம்பத்திய உறவுகள் இருக்கக்கூடாது. வீட்டுக்கு போய் வரக்கூடாது. எந்த வகை தீட்டும் ஆகாது. அம்மை போட்டவருக்கு காரமான உணவுகளை கொடுக்கக்கூடாது. கூழ், இட்லி, பழங்கள், கஞ்சி கொடுக்கலாம். இளநீர் வீட்டில் கண் திறந்து வைக்கக்கூடாது. அம்மை போட்டவருக்கு காலில் கொலுசு, கம்மல், வளையல் போன்றவை கழட்ட வேண்டும். புத்தாடை அணியக்கூடாது. அம்மைக்கு ஊசி போடக்கூடாது. அம்மை இறங்கிய பிறகுதான் தண்ணீர் ஊற்ற வேண்டும். குளிக்காமல் வேறு துணி மாற்றலாம். முதல் தண்ணீர் ஊற்றும் போது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கிழமை பார்த்து ஊற்ற வேண்டும். அம்மனுக்கு உகந்த நாளாக ஊற்றக்கூடாது. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.